வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக், ஜேர்னலிஸ்ட் அப்துல் முத்தலீஃப் இருக்காரு பார்த்தீங்களா, அவர் பாஜகவினருக்கு ஒரு குட் நியூஸை வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. என்னது? டெல்லி தலைமை ஒரு முடிவு எடுத்திருக்கு. என்ன முடிவு? மீண்டும் பாஜகவுடைய மாநில தலைவராக அண்ணாமலை தான் நியமனம். டெல்லி தலைமை இந்த முடிவு எடுத்திருக்கு. இன்னும் ஓரிரு நாளில் இந்த அறிவிப்பு வெளியாகும் அப்படின்னு சொல்லிட்டு ஜேர்னலிஸ்ட் அப்துல் முத்தலீஃப் வந்து பதிவு போட்டிருக்காரு. அதிமுகவுடன் கூட்டணி இல்லை அப்படிங்கிறது உறுதியாயிருச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு சிறந்த தலைமையாக பாஜகவில் அண்ணாமலை தான் இருக்காரு. அதனால அண்ணாமலையுடைய அந்த தலைவர் பொறுப்பை எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு முத்தலீஃப் தெரிவிச்சிருக்காருங்க. ஸோ ரொம்ப ஹாப்பியான செய்தி. ஏன்னா இதை விட ஒரு சந்தோஷமான செய்தி தமிழக பாஜகவினருக்கு எதுவும் கிடையாது. அந்த அளவுக்கு ரொம்ப ஒரு ஆக்கப்பூர்வமான ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு ஒர்க்கை பார்த்துருக்காரு அண்ணாமலை. கடந்த இரண்டு மூன்று வருடங்களில் சிங்கிள் டிஜிட்லேருந்து டபுள் டிஜிட்டுக்கு ஓட் ஷேரை வந்து கொண்டு போயிருக்காரு. அதனால டிஎன் பிஜேபியுடைய குரோத்துக்கு அண்ணாமலை உடைய இருப்பு அத்தியாவசியமானது, மிக மிக அத்தியாவசியமானது அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். ஸோ அந்த தகவலை தான் முத்தலீஃப் வந்து தெரிவிச்சிருக்காரு. இது டாபிக் ஒன்று. டாபிக் ரெண்டு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ ஜெய்சங்கர் இருக்கார் பார்த்தீங்களா, எக்ஸ்டர்னல் மினிஸ்டர் ஜெய்சங்கர். சட்டவிரோதமாக இந்தியாவிலிருந்து யாராவது அமெரிக்கா போகிறாங்க அப்படின்னா அமெரிக்கா என்ன பண்ணுது, திருப்பி அனுப்பிடுது. இப்போ அது தொடர்பாக எக்ஸ்டர்னல் மினிஸ்டர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அமெரிக்காவிலிருந்து திருப்பி அனுப்பப்படும் இந்தியர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க கிட்ட இருந்து பெறப்பட்ட தகவல்கள் அடிப்படையில் அவர்களை அனுப்பி வைத்த ஏஜென்ட்ஸ் மீது நடவடிக்கை எடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ எக்ஸ்டர்னல் மினிஸ்டர் வந்து அறிவிச்சிருக்காரு. சில பேர் ஃபேக்காக, சில பேர் என்ன பண்ணுறாங்க, ஏஜென்ட்ஸ் என்ன பண்ணுறாங்கன்னா ஏஜென்ட்ஸ் கிட்ட பணத்தை வந்து கொடுத்து ஏமாந்து வெளிநாட்டுக்கு போனதுக்கப்புறம் அவங்க வந்து திருப்பி அனுப்பிடுறாங்க, எல்லாம் ஃபேக்காக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி அனுப்பிடுறாங்க. அதை தான் எக்ஸ்டர்னல் மினிஸ்டர் சொல்கிறாரு. அந்த ஏஜென்ட்ஸ் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்டர்னல் மினிஸ்டர் ஜெய்சங்கர் அவர்கள் கருத்து தெரிவிச்சிருக்காரு. இது டாபிக் ரெண்டு. டாபிக் மூணு என்ன பார்க்க போறோம் தெரியுமா? ஏவா வேலு அவர்கள், திமுக மினிஸ்டர் ஏவா வேலு அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, மாநில நெடுஞ்சாலையில் ஐம்பது கிலோமீட்டர் அல்லது அறுபது கிலோமீட்டருக்கு ஒரு சுங்கச்சாவடி அமைக்கலாமா? ஸ்டேட் கவர்மெண்ட் ஸ்டேட் ரோடு இருக்கு பார்த்தீங்களா, மாநில நெடுஞ்சாலை, அது ஐம்பது கிலோமீட்டர்ல இருந்து அறுபது கிலோமீட்டருக்கு ஒரு சுங்கச்சாவடி வைக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு ஆலோசனை நடத்திட்டு இருக்கோம். மக்களுடைய கருத்தெல்லாம் கேட்டு அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணலாமா வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஏவா வேலு அவர்கள் குறிப்பிட்டிருக்காரு. ஆல்ரெடி நேஷனல் ஹைவேல இருக்கக்கூடிய சுங்கச்சாவடி இருக்கு பார்த்தீங்களா, சுங்கச்சாவடி அதனுடைய டேக்ஸை வந்து குறைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பொதுமக்கள்லாம் நிறைய பேர் கருத்து தெரிவிச்சுட்டு இருக்காங்க. இப்போ மத்திய அரசாங்கம் என்ன டிசிஷன்ல இருக்காங்க தெரியுமா? வருஷத்துக்கு மூவாயிரம் ரூபாய் கட்டி இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா நேஷனல் ஹைவேலையும் போய்க்கலாம், எத்தனை வாட்டி வேணாலும் போய்க்கலாம், வருஷத்துக்கு மூவாயிரம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆலோசனையில் மத்திய அரசாங்கம் இப்போ சிவியராக இறங்கியிருக்காங்க. ஸோ இந்த செய்தி பொதுமக்களுக்கு ஒரு ஆறுதல் அளிக்கக்கூடிய செய்தி. மூவாயிரம் அப்படின்னா வருஷத்துக்கு எத்தனை வாட்டி வேணாலும் போய்க்கலாம், ரொம்ப ஒரு ஹாப்பியான ஒரு செய்தி. இந்த சூழலில் திடீர்னு இடியை இறக்குற மாதிரி மாநில அரசாங்கம் சைடிலிருந்து ஒரு செய்தி தான் இது. எனது மாநில நெடுஞ்சாலையில் ஸ்டேட் ஹைவேஸில் ஐம்பது கிலோமீட்டர்லேருந்து அறுபது கிலோமீட்டருக்கு ஒரு சுங்கச்சாவடி அமைக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு ஆலோசனையில் இருப்பதாக மினிஸ்டர் ஏவா வேலு அவர்கள் கருத்து தெரிவிச்சிருக்காரு. இது பார்த்தீங்கன்னா எதிர்கட்சிகள் மத்தியில் பெரிய கொதிப்பை வந்து ஏற்படுத்தியிருக்கு. இது டாபிக் மூணு. கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம் தெரியுமா? அமைச்சர் பெரிய கருப்பன் அவர்கள் கூட்டுறவு பயிர் கடன் இருக்கு பார்த்தீங்களா, பன்னிரெண்டாயிரத்தி நூற்றி பத்து கோடி ரூபாய் மதிப்பிலான கூட்டுறவு பயிர் கடன் வந்து தள்ளுபடி செஞ்சிருக்கோம் திமுக கவர்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கருத்து தெரிவிச்சிருக்காரு. இதுக்கு அண்ணாமலை கடும் எதிர்ப்பை தெரிவிக்கிறாரு. என்னன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த காலகட்டத்தில் தள்ளுபடி செய்யப்பட்ட கடன் எவ்வளவு தெரியுமா? வெறும் நாலாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தஞ்சு கோடி ரூபா தான். நாலாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தஞ்சு கோடி ரூபா தான். ஆனால் அமைச்சர் என்ன சொல்றாரு? பன்னெண்டாயிரத்தி நூற்றி பத்து கோடி ரூபாய்க்கு பயிர்க்கடன் வந்து தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாரு. இது டோட்டலாக பொய் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக பாஜக மாநில தலைவர் திமுக கவர்மெண்ட்டை கடுமையாக கிரிட்டிசைஸ் பண்றாரு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.